அதாவது தமிழ்நாட்டில் சில தியேட்டர்லாம் இருக்குது. என்ன மாதிரி தியேட்டர்னா, சில குறிப்பிட்ட மாஸ் ஹீரோக்களோட ரசிகர்களுக்காகவே, அவங்கள குஷிப்படுத்துவதற்காகவே அந்த தியேட்டர்ஸ்லாம் இருக்கும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஹீரோக்களோட படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அந்த ரசிகர்களை பட்டாசு வெடித்து மாலை போட்டு பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு அந்த தியேட்டரில் அனுமதி கொடுப்பாங்க. எல்லாத்த விட உச்சமாக என்னென்னா, அந்த ஹீரோக்களோட படங்களோட டீசரோ ட்ரைலரோ ரிலீஸ் ஆகும்போது அந்த தியேட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா போட்டு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, படம் ரிலீஸ் ஆனால் எப்படி ஒரு கோலாகலம் இருக்கும், அப்படி ஒரு கோலாகலத்தை அந்த டீசர்லேயே விடுவாங்க அந்த தியேட்டருக்காரங்க. ஸோ இது ஒரு புது நடைமுறையை கொண்டு வந்தாங்க. அதாவது கோயம்பேடு ரோகிணி, குரோம்பேட்டை வெற்றி, இந்த மாதிரி தியேட்டரில் டீசரை வெளியிட்டு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை எடுத்து கொடுத்தாங்க. ஸோ ரசிகர்கள்லாம் பயங்கர மாஸ் காட்டுவாங்க. vijay, அஜித், ரஜினி அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், சூர்யாவோட சூரரை போற்று டீசரு கோயம்பேடு ரோகிணியில் வெளியிடும்போது மிரண்டு போயிடுச்சு. அந்த ஏரியாவே இவ்வளவு கூட்டத்தை அதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. டிராஃபிக் ஜாமு, ஏகப்பட்ட கலைபரம், அந்த அளவுக்கு மாஸ் காட்டினாங்க சூர்யாவோட ரசிகர்கள்லாம். இப்போ இதே கருப்பு படத்தோட டீசர் பார்த்தீங்களா, இன்று மாலை நம்ம கோயம்பேடு ரோஹிணி தியேட்டர்லேயே வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரசிகர்லாம் பயங்கர குஷி, கொண்டாட்டம், உற்சாகம், கோலாகலம், கும்மாளம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஷாக்கான விஷயத்தை அந்த தியேட்டருக்காரங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, டீசர் தானே ரசிகர்களை உள்ளே விட்டு பாருங்கய்யா சந்தோஷமாக இருங்கய்யா அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, அதுக்கே மிகப்பெரிய கட்டணத்தை வசூல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். இதுக்கு முன்னாடியே சில படங்களுக்கு பண்ணியிருந்தாலும் இந்த கருப்பு படத்துக்கும் அதே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பயங்கரமான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த கருப்பு படத்தை டீசரை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் 57 ரூபா டிக்கெட்டை கொடுத்தாகணும். எதுக்குன்னா இந்த 3 நிமிஷம் ட்ரெய்லரை பார்க்கறதுக்கு 57 ரூபா டிக்கெட் கட்டணத்தை வசூல் பண்ணுகிறார்கள். இந்த புது ரூல்ஸை பார்த்த ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாம் மிரண்டே போயிட்டாங்க. ஆனால் வழக்கம் போல் சூர்யாவோட ரசிகர்லாம் 57 ரூபா எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் செய்யாமல் வேற யாரா செய்ய போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசையும் டிக்கெட்டு கொடுத்துட்டு இந்த டீசரை பார்க்க ரெடி ஆகிட்டாங்க. ஸோ பொறுத்து பார்ப்போம். கோயம்பேடு ரோகிணியில் மாலை இந்த கருப்பு படத்தோட டீசரை பார்த்துட்டு ரசிகரோட உற்சாகம், கொண்டாட்டம் எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பகிர்ந்து கொள்ள போகிறோம்.